வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது தனுசு லக்னத்துக்கு குரு பகவான் என்ற பலன். இப்போ இந்த மாதிரி வீடியோ தான் போடுறோம். அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் எங்கெங்கே நிற்கிது அப்படிங்கிறதுக்கான பலன் என்னன்றதை சொல்கிறோம். அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம சூரியனுக்காக பன்னெண்டு லக்னத்துக்கும் பன்னெண்டு வீடியோவும், சந்திரனுக்கு பன்னெண்டு வீடியோ, செவ்வாய்க்கு பன்னெண்டு வீடியோ, புதனுக்கு பன்னெண்டு வீடியோ போட்டுட்டோம். இப்போ குரு பகவானுக்கு எட்டு வீடியோ போட்டோம். இது ஒன்பதாவது வீடியோ தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு இந்த ஒவ்வொரு கட்டத்தில் குரு பகவான் என்ன என்ன பலன்னு சொல்ல போகிறோம். இந்த வீடியோவோட பலனை எந்த அளவுக்கு நம்பலாம் அப்படின்னா, நிச்சயமாக இதோட பல பலனை நீங்கள் நம்பலாம். கண்டிப்பாக இது அப்ளை ஆகும். எவ்வளோ அப்ளை ஆகும்னாக்கா அதோட அளவு மட்டும் கூட குறையும் மற்ற விஷயங்களை வச்சு. எவையானா நாங்கள் பார்க்கும்போது பத்து வகையான ஆஸ்பெக்டில் அம்சங்களாக நாங்கள் வந்து பார்க்குறோம். எப்படி ஸ்தானத்தம், ஸ்தானத்தில் என்ன கிரகம் நிற்கிதுங்கிறத வச்சு ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், பார்வை, இணைவு, சாரம், இப்படி எண்ணற்ற காரணங்களை வச்சு நம்ம பார்க்குறோம். ஒரு பத்து அமைப்பில் நம்ம பார்த்து பார்த்து பலன் சொல்லுவோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது ஒரே ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு ஸ்தானம், ஸ்தானாதிபதி மற்றும் அதோடைய ஆட்சி உச்ச பலம் மற்றும் அதோட காரகம், இந்த நாலு விஷயத்தை நம்ம பார்த்து சொல்ல போகிற காரணத்தினால இது நிச்சயமாக உங்களுக்கு அப்ளை ஆகும். ஏன்னா முக்கியமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி போயிடும். அதனால் இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அப்ளை ஆகும். இதனோட அளவு மட்டும்தான் கூடும் அல்லது குறையும் உங்களோட சொந்த ஜாதகத்தை பொறுத்து. ஸோ இப்போ இந்த நம்ம பலனை சொல்ல போகிறோம். லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? அற்புதம். தனுசு லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் ஆட்சி பெற்றிருக்காருன்னு அர்த்தம். அது பேர் அம்ச யோகம்னு சொல்லக்கூடிய ராஜயோகம். அதனால் இருக்கிற இப்போ முதல்ல குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதி மற்றும் இந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு ஒன்று மற்றும் நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். அதாவது இவர் இந்த இந்த ஜாதகத்துக்கு குரு பகவான் என்னென்ன செய்வார் அப்படின்னா, தன்னுடைய அடிப்படை தேவைகளை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான கட்டமான லக்னத்தை பற்றியும், உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமான கட்டமும் இதுவும். நாலாவது கட்டம் என்னன்னா அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, மன, வாகனம், வசதி வாய்ப்புகள் மற்றும் தாயை பற்றி, அது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தையை பற்றி, ஞானத்தை பற்றி, செல்வத்தை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது இந்த குரு பகவான். இவ்வளோ காரகம் இருக்குது. இதெல்லாம் வச்சு சொல்கிறோம். நாலு கூடிய ஒன்று கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருப்பதனால இது அம்ச யோகம்னு சொல்லக்கூடிய ராஜயோகமாகும். அதன் காரணமாக ஒழுக்கம் நிறைய இருக்கும். வேற எந்த பாவகிரக தொடர்பும் இல்லைனாக்கா ஒழுக்கமும் நேர்மையும் அமோகமாக இருக்கும். பேச்சு திறமை நல்லா இருக்கும், ஞானம் இருக்கும், புத்தி இருக்கும், அறிவு இருக்கும், கல்வி இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடியது. லக்னத்தில் குரு இருக்கிற காரணத்தினால ஆட்சி பெற்றதுனால பணம் நிறைய இருக்கும். அவ்வளோ இருக்கிறது ம இருக்கிறதுனால அடிப்படை தேவைகள் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள், சுக சௌகரியங்கள், தாயாதி சம்பவங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அதே குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்?
ரெண்டுன்னு சொல்லக்கூடிய இடம் மகரம். அந்த இடத்துல குரு பகவான் பலம் இழந்து காணப்படுவார், நீச்சம் அடைஞ்சிருப்பார். நீச்சம் பலவீனம்னு அர்த்தம். ஆனாலும் ரெண்டுங்கிற எண்ணிக்கை நன்மை தரக்கூடியதாக இருக்கனால தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை கண் பார்வை இவைகளெல்லாம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மேன்மையான பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும், சொத்து சுக சௌகரியங்கள்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? மூன்றுங்கிற கும்பத்திலே தனுசு லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் அவருக்கு சுமாரான பலன்கள் உண்டு. ஆனால் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள் சுமாராக குறைவான அல்லது சுமாரான அப்படிங்கிற அந்தஸ்தோடு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நாலுங்கிறது ஆட்சி உச்சம் பெற்ற இடம். அது ஆட்சி பெற்ற இடங்கிறதுனால அது வந்து அம்ச யோகமாக மகா யோகத்தை தரும். அங்கேருந்து அவரோட பார்வை வேறு பத்தாம் இடத்துல உள்ளதுனால வருமானம் அல்ல ராஜயோகம் இவற்றையும் கொடுக்கும். அந்த வகையில் அசையும் அசைய சொத்துக்கள் அமோகமாக சேரும், சுக சௌகரியங்கள் அமோகமாக இருக்கும். தாயாருக்கு தாய் வழி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நன்மைகள் கொடுக்கும். மேல் படிப்பு, உயர் படிப்பு போன்றவற்றை தரும். தன்னோட அடிப்படை தேவைகளும் நல்லா பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் சுக சௌகரியமாகவும் ராஜயோக வாழ்க்கையும் வாழக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? தனுசு லக்னத்துக்கு அஞ்சில் குரு இருந்தால், தனித்து இருந்தால் அமோகமான பலாபலன், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்பும் பெற்று சுக சௌகரியங்கள் பெற்று அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகி ஒன்றுக்கு ரெண்டு பட்டம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. ஒன்றுக்கு ரெண்டு பட்டம் பட்டம் ஒன்றுக்கு ரெண்டு பட்டம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். காதல் வசப்படக்கூடிய தன்மை அப்படின்னு அர்த்தம். அது தன்மைன்னு தான் சொல்கிறோம். அது ச வெற்றி அடையுமா அப்படின்னா அதுக்குன்னு வேறு சில விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஒன்று ஏழு அல்லது அஞ்சு ஏழு ஒம்பது ஏழு ஆக ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதோட கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இல்லாமல் சௌகரியமாக தொடர்போடு இருந்ததுன்னா காதல் வெற்றி அடையும். இல்லாவிட்டால் அந்த காதல் தோல்வி கூட அடையலாம். ஸோ எதை எப்படி அப்படிங்கிறது அவங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் வசப்படுவாங்கங்கிறது மட்டும் தீர்க்கமாக சொல்லலாம். புத்திர பாக்கியம் உண்டு, நல்ல குழந்தை பெறக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் குரு பகவான் மட்டும் தனித்து இருந்தால் நல்ல குழந்தையை பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டுன்னு அர்த்தம். அந்தஸ்து உண்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த குரு பகவான் வந்து தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? ஆறாம் இடம் நல்ல இடம் கிடையாது. ஒரு ஜாதகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ப கிரகங்கள் இருந்தால் அது பாதிப்பு தான் ஏற்படுத்தும். அந்த வகையில் லக்னாதிபதி ஆறில் இருக்கார் அப்படின்னா அடிப்படையிலே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி போன்ற உபாதைகள் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வாழ்க்கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தனக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட தாயாருக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். தாயாருக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தை விஷயத்தில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள், மேல் படிப்பு உயர் படிப்பு படிக்க முடியாமல் பல தடைகள், குழப்பங்கள், பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா சொத்துக்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களில் சில பல பிரச்சனைகள், வில்லங்கங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆக தனுசு லக்னத்துக்கு ஆறில் குரு இருப்பது நல்லதல்ல. அதே குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? லக்னாதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால், ஏழுலேயே புதனும் இருந்து இருந்தால், புதனும் குருவும் லக்னத்துக்கு ஏழு சேர்ந்துருந்தால் வீட்டோட மாப்பிள்ளையாக போயிடுவாங்க. ஆணாக இருந்தால். பெண்ணாக இருந்தாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தான் இருக்கணும். ஆக உறவுகளோட அந்யூன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு லக்னத்துக்கு ஏழில் குரு பகவான் இருந்தால் நல்ல கலத்திரம், சத் கலத்திரம்னு அர்த்தம். திடீர்னு பேசி முடிப்பாங்க. ஒரு பதினஞ்சு ஒரு முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே டக்குன்னு கல கல்யாணம் முடிஞ்சு போயிடும். வீடு மன வாகன வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்பு, தாயாருக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடக்கூடிய அமைப்பு, தனக்குமே அந்த மாதிரியான அமைப்பு, அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும், சொத்து சுகங்கள் ஏற்றம் தரும், மேல் படிப்பு உயர் படிப்பு பெற்று வாழக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திரபாகியத்தை பெறக்கூடிய அமைப்பு, தன்னுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட உறவுக்காரங்களுடைய ஒன்றி இருக்கக்கூடிய அமைப்பு, இவைகளெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு. ஆக தனுசு லக்னத்தில் ஏழுல குரு இருந்தால் மிக சிறப்புன்னு அர்த்தம். அந்த குரு பகவான் எட்டில் இருந்தால் என்ன அர்த்தம்? தனுசு லக்னத்துக்கு எட்டில் குரு இருந்தால் என்ன நன்மை? நன்மை அப்படிங்கிறது பாதி தான். ஏன்னா அந்த இடத்துல குரு பகவான் உச்சமாக இருக்கார், நன்மைகள் நிறைய நடக்கணும். ஆனால் லக்னாதிபதி எட்டில் போய் முடங்கிட்டார்னா பாதி பாதிப்புகள் ஏற்படும். எந்தெந்த வகையில் பாதிப்பு? தன்னோட விதியில் பல குறைபாடுகள், தடைகள், அடிப்படை தேவைகளில் சில சிக்கல்கள். அது மட்டும் இல்லாமல் தனக்கோ தன்னோட தாயாருக்கோ சொத்து சுக கேடு உண்டாகலாம். தனக்கும் தன் தாயாருக்கும் ஆரோக்கிய கேடு உண்டாகலாம். இந்த மாதிரி சில பாதிப்புகள் இருக்கும். முடக்கம் ஏற்படலாம், தடை ஏற்படலாம். ஆக போராடுன்னா ஜெயிக்கலாம். காரணம் என்னென்னா அந்த இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கார். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அதே குரு பகவான் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்ன பலன்? சிம்மத்தில் குரு பகவான் நண்பர் வீட்டிலே குரு பகவான் லக்னாதிபதி ஒன்பதில் யோகம் அமோகம். வெளியூரோ அல்லது வெளிநாடோ பயணமோ அல்லது நிரந்தரமாகவோ இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள், வீடு மன வாகன வசதி வாய்ப்புகள்லாம் அமோகமாக கிடைக்கக்கூடிய யோகம். தாய் தாயாதி பிர விஷயங்கள் எல்லாமே யோககரமாக நன்மைகரமாகவும் இருக்கும். ஓடி போனவனுக்கும் ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. லக்னத்துக்கு ஒன்பதில் குரு இருந்தால் அவர் வெளிநாடு வெளியூர் போன்ற அயல் தேசத்தில் வாய் வாழவும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆக மொத்தத்தில் ஒன்பதில் குரு அற்புதமான பலாபலன். அந்த குரு பகவான் பத்தில் இருந்தால் என்ன ஆகும்? கன்னி லக்னத்திலே இது தனுசு லக்னத்துக்கு கன்னியில் வந்து பத்தாம் இடம் வந்து கன்னி. தனுசு லக்னத்துக்கு பத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தால் என்ன அர்த்தம்? ராஜயோகம். லக்னாதிபதி பத்தில் நித்திய கர்மன், எப்பவுமே வேலையில் இருப்பான். நாலாம் இடம் பத்தில் சொத்து சுக ஏற்றமாக இருக்கும். தாயார் ஆயுள் ஆரோக்கியம் நீண்டு இருக்கும். தனக்கு வருமானம் சதாகாலம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக லக்னத்துக்கு பத்தில் குரு பகவான் நல்ல காரியங்களை செய்கிறவனாகவும் நேர்மையான சம்பாதிக்கிறவனும் அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆக லக்னத்துக்கு பத்தில் குரு வந்து அமலா யோகன்ற ராஜயோகத்தோட வாழக்கூடிய அமைப்பு அல்லது அரசாங்கத்தில் உதவியோடு இருக்கக்கூடிய அமைப்பு ஆக சிறந்தது. தனுசு லக்னத்துக்கு பதினொன்றில் குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? பதினொன்றில் குரு பகையாக இருந்தாலும் அல்லது நான் நல்ல பலம் பெறாமல் இருந்தாலும் பரவாயில்லை, பதினொன்றுங்கிற எண்ணிக்கையே நன்மை தான். அதனால் சுகபோகமான வாழ்க்கை, லாவிஷாக செலவு பண்ணி லக்ஸரியாக வாழக்கூடிய உயர்ந்த பணக்காரத்தனமான வாழ்க்கையோடு வாழக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். ஆக சிறந்த பலன்களை பெறலாம். தனக்கோ அல்லது தன் தாயார், தன்னுடைய மூத்தவர்கள் அல்லது ஆன்றோர் சான்றோர் மேலோர் அல்லது மூத்த சகோதர சகோதரி இவங்களோடெல்லாம் அந்நியமாகவும் அவங்களோட சௌகரியத்தோடவும் வாழக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக சிறந்த பலாபலனை லக்னத்துக்கு பதினொன்றில் இருக்க குரு பகவான் கொடுப்பார். இப்போ லக்னத்துக்கு பன்னெண்டில் குரு இருந்தால் என்ன ஆகும்? வாழ்க்கை நிறைய வீணாக போகும். கால விரயம், தன விரயம், பொருள் விரயம் ஏற்படும். சொத்து சுக கேடு விரயம் நஷ்டம் உண்டு. அயல் தேச பயணம் உண்டு. காலில் சக்கரம் கட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஆக பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் அலைச்சல், பயணம், துன்பம் இப்படி பல இழப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம். மற்றொரு ஆடியோ வீடியோவில் பார்க்கலாம்.